Hi friends, welcome to Yosi and Semi. இன்றைக்கி நம்ம சேனலில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னடா நம்ம அக்கா தினமும் நோட்டுங்கையமாக வருவாங்க, இன்றைக்கி அவங்க வீட்டை காட்டுறாங்கன்னு பார்க்காதீங்க. கண்டிப்பாங்க எல்லாரும் அவங்க சேனலில் ஹோம் டூர் போடும்போது நம்மளும் போடாமல் இருந்தால் எப்படி, நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக போட போகிறோம். எப்படின்னா, நாங்கள் எந்த மாதிரி கஷ்டப்பட்டு இந்த வீட்டை வாங்கி இதை எப்படி கட்டணும் அப்படிங்கிற ஸ்டோரியை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ஃப்யூச்சரில் இந்த மாதிரி எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறோம். அந்த காசை வேஸ்ட்டு பண்ணாமல் எப்படி வந்து நம்ம வாடகை வீட்டில், வாடகை வீடு அப்படிங்கிறது ஒரு ஹிட்லர் ஆட்சி மாதிரி, அந்த ஆட்சியிலேருந்து வெளியேறி இந்திய சுதந்திரம் அடைஞ்ச மாதிரி நம்மளும் சொந்த வீடை எப்படா கட்டலாம் அப்படிங்கிற ஐடியாவை நான் சொல்லித்தரேன். சரியா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நான் பேசும்போது இப்போவே லைக்கை போட்டுட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, எங்கள் அப்பா வந்து ஒரு மூட்டை தூக்குற ஆள், அதை மட்டும் நான் சொல்லிடுவேன். நாகர்கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் எங்கள் அப்பா வந்து வெங்காயம் மூட்டை தான் தலையில் தூக்குவாங்க. அப்புறம் வந்து எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் இப்போ தம்பதிகளாக இருந்து நாலு பிள்ளைய பெற்றுட்டாங்க. நாலு பிள்ளையும் பாருங்கன்னா பொம்பளை பிள்ளைங்க. நாங்கள் நான் பேசுகிறேன் பார்த்தீங்களா இவ்வளோ, நான் வந்து ரெண்டாவது, எனக்கு ஒரு அக்கா, எனக்கு அடுத்து ரெண்டு தங்கச்சி. அப்படிங்கும்போது எங்கள் அப்பா வீட்டு சைடில் வந்து எங்களுக்கு வந்து எந்த ஒரு சொத்து எதுவுமே கொடுக்கல. ஏன்னா எங்கள் அப்பா படிக்காத ஆள். எங்கள் அப்பா வந்து வீட்டுக்கு மூத்த பையன் அப்படிங்கிறதுனால நல்லா சம்பாதிச்சு எங்கள் பாட்டிக்கு கொடுத்தாங்க. ஆனால் ஃபைனல் கடைசி எங்கள் பாட்டி வந்து எங்கள் அப்பாவை ஏமாற்றிட்டாங்க. அது ஒரு கதை. சரி, எங்கள் அம்மா வந்து நாலு பிள்ளைங்களுக்கும் தகப்பன் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவை தனியாக கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. வந்து ஒரு பத்து பதிமூணு வீடு நாங்கள் வாடகைக்கு இருந்திருப்போம். எனக்கு தெரிஞ்சு நான் வந்து அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறது வரை வாடகைக்கு என்னமோ இருந்தோம். அது திருப்பி நம்ம வந்து நேர்மையாக இருக்கும்போது கடவுளும் கண்டிப்பாக நமக்கு வழி காட்டுவார். அப்படி அப்படிங்கும்போது கடைசியாக நாங்கள் ஒரு குட்டியாக ஒரு வீட்டில் வாடகைக்கு இருந்தோம். அப்போ அது கடை வேறு அதே தெருவில் இருந்து ஒரு பெரிய பணக்காரவங்க, அவங்க தான் வந்து இந்த வீடு வந்து ஒன்றரை செண்டு இதை வந்து நிறைய பேர் விலைக்கு கேட்ட இடத்துல அவர் சொல்லியிருந்தார், இல்லை இந்த தெருவில் அங்கே ஒரு பொண்ணு கஷ்டப்பட்டு நாலு பொண்ணுங்களை வச்சுருக்கா, அவளுக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லி ஃப்ரீயெல்லாம் கொடுக்கல. மற்றவங்க பணக்காரவங்க வந்து அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அப்படி கேட்டிருப்பாங்களா இருக்கும். ஏன்னா கொஞ்சம் மெயினில் இருக்குது பார்த்தீங்களா அப்படிங்கிறதுனால அவர் வந்து கொஞ்சம் பேசி எடுத்து எங்கள் அம்மாவுக்கு ஏதோ கம்மி விலையில கொடுத்தாங்க. கொடுத்து எங்கள் அம்மா வேண்டாம் வேண்டான்னு சொல்ல அந்த ஒரு ஆள் வீடு கொடுத்தாங்கல்ல, அவங்க வந்து பாஸ்டர், இந்த சர்ச்சில் ஃபாதர் மாதிரி இருப்பாங்கள்ல அவங்க. அப்போ அவர் வந்து கொஞ்சம் நல்ல இறக்கத்தன்மையோடு பேசி வாங்கிக்கோமா, நாளைக்கு உன் நாலு பொண்ணுங்களையும் நடுத்தெருவில் விட்டுறாத அப்படின்னு சொல்லி எடுத்து வாங்கியாச்சு. எங்கள் அம்மாவுக்கு வந்து காசு எப்படி இருக்கும், கையிலே கிடையாது. ஏன்னா எங்கள் அப்பாவை அப்போ தானே எங்கள் பாட்டி வீட்டிலேருந்து இழுத்துட்டு வந்தாங்க எங்கள் அம்மா. ஏன்னா அவ்வளோ நாள் எங்கள் அப்பா வந்து சம்பாதிச்சு அவங்க அம்மா வீட்டுக்கு கொடுத்துட்டாங்க, எங்கள் அம்மாவுக்கு ஒன்றுமே கொடுக்கல. இது வந்து உண்மை, ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்போ எங்கள் அம்மா இப்படி நடந்த உண்மையெல்லாம் அந்த பாஸ்டர்கிட்ட சொல்லி, என் கையில் இப்போ பைசா இல்லை, நான் இனி இந்த கடனை எப்படி அடைப்பேன்னு சொன்னோடனே எங்கள் அம்மாவுக்கு வந்து எங்கள் அம்மாவோட அண்ணே, எங்கள் அம்மாவோட அம்மா அப்படின்னு சொல்லி எங்கள் மாமா, பக்கத்தில் ஒரு பெரியப்பா, எங்கள் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. பண்ணி எடுத்து வீட்டை வாங்கி கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டோம். வீட்டை பார்த்திங்கன்னா பழைய காலத்து ஓட்டு வீடு, தொண்ணூறு வருஷம் முன்ன உள்ள ஒரு ஓட்டு வீடு. அப்படியே சரி கடவுள் கொடுத்து இது ஒரு பெரிய வசந்த மாளிகைன்னு நினச்சிட்டு எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, நாங்கள் நாலு பிள்ளைகள் எல்லாருமே அந்த வீட்டுக்குள்ளே தான் பொக்கிஷமாக இருந்தோம். பத்து வருஷம் நல்லா இருந்தோங்க. கரெக்டாக நான் ஸ்கூல் முடித்தேன், டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் முடித்து காலேஜுக்கு நான் போகும்போது எங்கள் வீட்டில் வந்து மழை தண்ணி கொஞ்சம் வேகமாக அடித்ததில் ஓடு வந்து ஃபுல்லாக உடஞ்சி விழ ஆரம்பிச்சிட்டு, உடஞ்சி விழுந்துட்டா அப்புறம் எங்கள் அம்மா பயந்துட்டாங்க, பிள்ளைங்கள்லாம் வீட்டில் படுத்திருக்கும்போது ராத்திரி ஓடு மண்டையில் விழுந்துடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி திருப்பி வீட்டை வந்து நாங்கள் இடிச்சிட்டோம். இடிச்சிட்டு எங்கள் ஊர் வந்து திருநெல்வேலி மாவட்டம் பார்த்திங்களா, இங்கே வந்து அணு உலை இருக்குது கூடன்குளத்தில். அங்கேருந்து வந்து ஃப்ரீ வீடு கட்டி கொடுப்பாங்க. அந்த ஸ்கீமுக்கு வந்து நம்ம எழுதி போடணும். அப்போ எங்கள் அம்மா எல்லா எல்லா ஃபார்மும் எடுத்து சூப்பராக கொண்டு பஞ்சாயத்தில் போய் எழுதி எடுத்து கொடுத்தாச்சு. கொடுத்து அங்கேருந்தும் நம்மளுக்கு என்ன கொடுத்தாங்க, இது கொடுத்தாங்க வீடு. உடனே வரல, நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோம், இருந்த சொந்த வீட்டை இடித்து போட்டுட்டு போய் இருக்கோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து வீடு கொடுத்தாங்க. ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் கழித்து தான் வீடு வந்து, கஷ்டமாக தான் இருந்து ஆறு மாதம் வீட்டு வாடகை கொடுக்கணும் அப்படின்னு. ஆனால் வீட்டு வாடகை தந்த பாட்டியும் ரொம்ப கம்மியான அமௌண்ட்டில் ஒரு ஆயிரரூவா தான் வீட்டு வாடகை. அப்படி ஒரு சின்ன வீட்டில் தான் வாடகைக்கு இருந்து எப்படியோ இதில் புதுசாக வீட்டை கட்டிட்டோம். அந்த வீட்டை தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து முன்னே சிட் அவுட்டு, அப்புறம் வந்து ஹாலு, அரங்கு வீடு, அப்புறம் கிச்சன் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இது வந்து மாடிப்படி, இந்த மாதிரி தான் ஏறி எடுத்து போகணும். இந்த மாடிப்படியெல்லாம் நாங்கள் இப்போ எடுத்தோம். ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு அந்த அணு உலையிலேருந்து மூணு ரூம் தான் கட்டி கொடுப்பாங்க. அப்புறம் அதை கட்டுறதுக்குள்ளேயே தவங்கிட்டோம். ஏன்னா எவ் எவ்வளோ தான் இருந்தாலும் கொஞ்சம் குவாலிட்டியான சிமெண்ட்டு கம்பி அப்படிலாம் தரமாட்டாங்க பார்த்தீங்களா. அப்போ நம்ம அம்மா எங்கள் அம்மா என்ன நினச்சிட்டாங்கன்னா, நம்ம நாலு பொம்பளை பிள்ளைங்கள வச்சுருக்கோம், ஓயாமெல்லாம் வீட்டை கட்டிகிட்டு இருக்க முடியாது, கட்டுனா நம்ம வந்து நல்லா கட்டணும், வீடு சின்னதாக இருந்தாலும் பொருள் வந்து நல்ல குவாலிட்டியான பொருள் போடணும், நல்ல சங்கர் சிமெண்ட்டு, அப்புறம் நல்ல டிஎம்டி கம்பி, அந்த மாதிரி நல்ல சூப்பரான ப்ராடக்ட்டு பார்த்து பார்த்து வாங்கி போட்டு எங்கள் அம்மாவுக்கு பேஸ்மெண்ட்டுன்னு தூக்கி போட்டுட்டாங்க முன்ன சிட் அவுட்டில். ஏன்னா வேறு மழை தண்ணி பள்ளத்துக்கு கட்டியிருந்தால் மழை தண்ணி உள்ளே வந்துடக்கூடாதுன்னு அப்படி இப்படின்னு அங்கே அணு உலையிலேருந்து நாலு லட்ச ரூபாய்க்கு கட்டி கொடுத்தா எக்ஸ்ட்ரா நாலு லட்ச ரூபா போட்டு எங்கள் அம்மா கட்டினாங்க. அப்படி கட்டின வீடு தான் இது. அப்புறம் இந்த இப்போ ஏணிப்படி பார்த்தீங்க பார்த்தீங்களா, மாடிக்கு போகிறது இந்த தட்டுக்கு நாங்கள் தட்டுன்னு தான் சொல்லுவோம். தட்டுக்கு போகிற வழி எல்லாமே இப்போ வந்து எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது, எனக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆகுது. அப்படிங்கிற டைமில் எங்கள் பிள்ளைங்க வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு வெளியே வந்த அந்த புருஷனை கூட்டிகிட்டு வந்தாக்கி நம்ம வீட்டில் வந்து தங்குறதுக்கு சேஃபாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு சீட்டு போட்டாங்க. ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உண்மையாகவே சொல்கிறேன், நிறைய மூட்டை தூக்குறவங்களுக்கு நிறைய வருமானம் கிடையாது. அது வந்து அனுபவப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். எழுநூறுரூவா கிடைக்கிற அன்னைக்கும் கிடைக்கும், நூறுரூவா கிடைக்கிற அன்னைக்கும் கிடைக்கும். மழை நேரத்தில் ஒன்றுமே யார் எந்த வியாபாரியுமே லோடுக்கு கூப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போதும் இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, எங்கள் அப்பா வந்து குடிக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஃபோட்டோவில் பார்த்தீங்களா, அதுதான் எங்கள் அப்பாவும் அம்மாவும். எங்கள் அப்பா வந்து இப்போ நான் போன இப்போ ஒரு ஜனவரி வந்து பார்த்தீங்களா, அப்போ தான் இறந்துட்டாங்க. மூட்டையை தூக்கி தூக்கி மண்டையில் கட்டி வந்து இறந்துட்டாங்க. சரி, வர என்ன எங்கள் அப்பாட்ட இருந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, எங்கள் அப்பா குடிக்க மாட்டாங்க. எங்கள் அம்மா கிட்ட இருந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, எங்கள் அம்மா அப்போவே வந்து ஒரு எட்டாம் கிளாஸ் வரை படித்ததுனால நல்லா படிக்கிற பொண்ணு. அவங்களுக்கு அந்த ஒரு நாலேஜ் இருந்திருக்கு, எப்படி சேவிங் பண்ணணும், பிள்ளைங்களை எப்படி கரை சேர்க்கணும் அப்படின்னு. நிறைய நகைலாம் போடலாம், ஆளுக்கு பதினஞ்சு பதினஞ்சுன்னு போட்டு ஒரு மூணு பிள்ளைங்களை கட்டி கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு பொண்ணு இருக்கா, குட்டி தங்கச்சி. எங்களுக்கு இந்த வீட்டை விட்டுட்டு வேறு எந்த ஒரு லேண்டோ பூர்வீக சொத்து எதுவுமே கிடையாது. எல்லாரையுமே நாங்கள் நாலு பேருமே நல்லா படிச்சிருக்கோம். எல்லாருமே காலேஜ் பெரிய பெரிய டிகிரி முடிச்சிருக்கோம். அப்படிங்கும்போது ஒரு மனுஷனோட உழைப்பு தான், எங்கள் அம்மா எடுத்த முடிவு தான். பிள்ளைங்களுக்கு பவுனை கம்மியாக போடணும், படிப்பை கையில் கொடுக்கணும். நாளைக்கு நம்ம பிள்ளைங்க வெளியில் ஒரு இடத்துல போய் ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ ஒரு பேங்க்கில் போயோ ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு கண்ணை கண்ணை தள்ளிக்கிட்டு நிற்கக்கூடாது அப்படின்னு எங்கள் அம்மா எடுத்த முடிவு தான். நாங்கள் இன்றைக்கி நாங்கள் நாலு பேரும் படித்து ஒரு நல்ல இதில் இருக்கோம். அப்படிங்கும்போது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, பிள்ளைங்க நிறையா இருந்தால் கண்டிப்பாக வருத்தப்படக்கூடாது. அதே டைமில் பிள்ளைங்க நிறைய பெற்று வச்சுட்டு எந்த ஒரு தகப்பனும் குடிக்கக்கூடாது, குடிச்சிட்டு வந்து பொண்டாட்டி அடிக்கக்கூடாது. இல்லை புருஷன் நல்லவனாக வச்சு பொண்டாட்டி வந்து ஊதாரியாக அதிக செலவு பண்ணி வாழக்கூடாது. அப்படி இருக்க ஃபேமிலி வந்து கண்டிப்பாக முன்னேறி வர்றது ரொம்ப கஷ்டம். புரியுதா? இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்களா, ஒரு நாளைக்கு ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா வருமானத்தில் எங்கள் அம்மா கொஞ்சம் நாட்டை போல், அதாவது சொல்லுவாங்கள்ல, நாடு நடிக்கும்போது நீ நடி நாட்டை மாதிரி கற்றுக்கணும். பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் எந்த மாதிரி முன்னேறாங்கன்னு பார்த்து பொறாமப்படல, அவங்கள அவங்களோட ஐடியாவை ஃபாலோ பண்ணி பண்ணி சிக்கனமாக சேமித்து இந்த மாதிரி வீட்டை ரன் பண்ணாங்க. அதே மாதிரி தான் கடவுள் எல்லாருக்கும் ஒரு திறமையை தந்திருப்பாங்க. நாம் வந்து என்றைக்குமே கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்ட இடத்துல இருக்கக்கூடாது. அதை விட்டு மேலே எழும்பி ஒருபடியாவது முன்னேறி முன்னேறிடணும். சரியா? உலகத்தில் வாழ வந்தோம், எதையோ ஒன்றை சாதிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம், செத்து போகிறதுக்கு வரல. சாகிறது கண்டிப்பாக கடைசியில் எல்லாருக்கும் நடக்கும். அதுக்கு முன்னாடி குட்டியோண்ட ஒரு நமக்குன்னு ஒரு குட்டி வரலாறு ஒன்றை படைக்கணும் பார்த்தீங்களா? அதுக்காக தான் இன்றைக்கி வந்து இந்த ஸ்டோரியை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. சும்மா எப்போ பார்த்தாலும் எல்லா எல்லாருக்கும் கடன் கஷ்டம் அந்த வீடியோ தானே போடுறேன். அப்போ நம்ம வீட்டு கதையே நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம். பிடிச்சவங்க கண்டிப்பாக லைக் போடுவாங்க. என்ன ஒன்று லைக் போடுறது முக்கியம் இல்லை, உங்களுக்கும் சொந்த வீடு வேணும்னா கண்டிப்பாக சிக்கனமாக இருந்து லைஃப்பில் வந்து முன்னேறுங்க. ஓகேவா? அவ்வளோதான் எங்கள் வீட்டு ஸ்டோரி. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, love you all.